திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே வாயலூரில் எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் கட்டப்பட்டு வரும் அனல் மின் நிலையத்தில் பிரம்மாண்ட ராட்சத வளைவு அமைக்கும் பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் 9 பேர் உயிரிழந்தனர். சுமார் 30 அடி உயரத்தில் 10க்கும் மேற்பட்டோர் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர்கள் நின்றிருந்த சாரம் சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. உரிய பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காமல் அவர்கள் பணியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த 10க்கும் மேற்பட்டோர் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திலேயே 4 பேர் உயிரிழந்த நிலையில் மருத்துவமனையில் மேலும் 5 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களை அமைச்சர்கள் CV Ganesan, Nassar இருவரும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். பணியின் போது உயிரிழந்தால் வழங்கப்படும் 8 லட்சம் ரூபாயும் முதலமைச்சர் அறிவித்த நிவாரணத் தொகையுடன் சேர்த்து வழங்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.
இறந்த குடும்பத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்திற்கு ரூபாய் 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கியிருக்கிறார்கள். மேலும் தொழிலாளர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகின்ற கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் இதுபோன்று கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற போது பணியிலே இறந்துவிட்டால் அவர்களுக்கு 8 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த 8 லட்சம் ரூபாயும் இந்த வெளிமாநில தொழிலாளர்கள் இறந்திருக்கின்ற அவர்களுக்கு வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
விபத்து நேர்ந்த இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவர் ஜே ராதாகிருஷ்ணன் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களையும் சந்தித்தார்.
கோல் நம்ம கரி கவர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த என்க்ளோஷர்ல சுமார் 45 மீட்டர்ல பணியாற்றக்கூடிய ஒரு 10 நபர்கள் பணியாற்றும் பொழுது அவங்க பாதுகாப்புக்கான இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கான BHEL safety officer நியமித்து அதெல்லாம் இருந்த போதிலும் திடீர்னு அந்த அதுக்கு ஹோல்ட் பண்ணக்கூடியது எல்லாமே விழுந்ததில் 10 பேரும் அப்படியே கீழே விழுந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் அந்த சைட்ல தொங்கி நிற்கும் பொழுது ஒரு 9 பேர் பிராட் டெட்டா இருக்காங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.